இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் K E Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஸோ ஜிவி டார்லிங் வந்து எங்களுடைய ஆல்மோஸ்ட் டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸ், ஆயிரத்தி ஒருவன்லேருந்து ஆக்சுவலாக ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் அவரோட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸாக ப்ரொஃபஷ்னலாக அவரோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு டெக்னீஷியன் நாம் கமிட் ஆகிட்டு உள்ளே வந்துட்டோம்னா, ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு பயமே இல்லை. அது அவர் ஓன் பண்ணி, அஹ், அவரோட படமாக அதை ஓன் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணி அதில் குவாலிட்டி கொடுக்கறது வந்து அவர் மாதிரி சப்போர்ட் வந்து நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. So keep supporting darling, I love you. Thanks a lot for the lovely songs of Thangalaan and B G M. எனக்கு இன்னும் டைரக்டர் காட்ட மாட்டேங்கிறாரு. <laughs> ஸோ புகழ்ந்துட்டே இருக்காரு. எப்போ நான் பேசினாலும் கிழிச்சிட்டாரு சார், பின்னிட்டாப்ல ஜிவி அப்படின்ட்டு புகழ்ந்துட்டே இருக்காரு. So I am eagerly waiting. அப்புறம் ஆஹ், படத்தோட டெக்னீஷியன்ஸ் செல்வா செல்வா வந்து எனக்கு எடிட்டர் செல்வா வந்து எனக்கு ஸ்டுடியோ கிரீனோட very closely connected person, emotionally connected person. Thank you Selva for all the effort and whatever you did with your hard work. அப்புறம் கிஷோர் பிரதர், சாம் மாஸ்டர், சாண்டி மாஸ்டர். அப்புறம் இதில் வந்து ரொம்ப ஹார்டு ஒர்க் வந்து நிறையா எல்லா டெக்னீஷியன்ஸும் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. காஸ்டியூம்லேருந்து இவங்க சிஸ்டருக்கு thanks. ஏன்னா இது சாதாரண ஒர்க் இல்லை. எந்த இடத்துலையும் அது வந்து அன்ரியலிஸ்டிக்காக தெரிஞ்சிடக்கூடாது. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக அவங்களுடைய ஒர்க் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லியிருக்கேன். அப்புறம் மற்ற டெக்னீஷியன்ஸு, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பதினோரு பேர் இருக்காங்க. பாலா எல்லாம் உண்மையாகவே அவங்களுடைய ஒர்க் வந்து எல்லாரையும் வந்து நான் ஒரு இன்னொரு மூணு வருஷம் நாலு வருஷத்தில் எல்லாருடைய கார்டும் டைரக்டர் கார்டில் நான் பார்ப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்களோட சின்சியாரிட்டி ஒர்க் வந்து அவ்வளோ சின்சியராக இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கேமரா டிபார்ட்மெண்ட்லேயும் அசிஸ்டன்ட்ஸ் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு. விக்ரம் சார் சொல்லிட்டு இருந்தார், யாரோ ஒருத்தர், அவர் பேரை நான் மறந்துட்டேன், கோபியை சார் எடுத்து வச்சாருன்னா இறக்கவே மாட்டார், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. ஸோ எல்லா டீமுக்கும், எல்லா கிராஃப்ட்டுக்கும், எல்லா டெக்னீஷியனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் ஃபஸ்ட்டு டைமு நிறைய ஆக்டர்ஸோட இந்த படத்தில் ஸ்டுடியோ கிரீன் ஒர்க் பண்ணியிருக்கு because of Ranjith sir. So இந்த நேரத்தில் எல்லாரும் பேர் சொல்லணும்னா பேர் வர மாட்டேங்குது, எல்லாம் கேரக்டர் நேம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த நேரத்தில் நான் எல்லாருக்கும் பசுபதி அண்ணன் ஆகட்டும், டேனியல் சார் ஆகட்டும், நம்ம தலைவன் மறுபடியும் கேரக்டர் மெட்ராஸ் கேரக்டர் நேம் தான் வருது டாலி, அஸ்ரானி அவங்க. நான் அவங்க இன்டர்வியூ இன்டர்வியூவில் ஏதோ இங்கிலீஷில் பேசியிருந்தாங்க. நான் உடனே நினைச்சிட்டு, ஓ அவங்க உண்மையாகவே அந்த மாதிரி ஆள் கிடையாதான்னு கேட்டேன் நான். அவ்வளோ ரியலிஸ்டிக்காக அவங்க இல்லை, அவங்க ஏதோ மாடல், அவங்க அவங்க ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணி அப்படின்னாரு. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் ஆல் சன் கேரக்டர் பண்ண அவங்க, பார்வதி மேடம் சன் கேரக்டர் பண்ணவங்க, அவ்வளோ ரியலிஸ்டிக் ஆக்டர்ஸ். எல்லாருக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஸ்டேஜாக அமைஞ்சு அடுத்த லெவலுக்கான படங்களுக்கு எல்லாரும் இருக்க போய் சேரணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். பசுபதி அண்ணா, இந்த படம் பண்ணதுக்கு நன்றி. உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெருமையான விஷயம். Thank you, thank you Daniel sir. Only yesterday I got to know you, so you are a rock star. Thank you. Plus coming to the beautiful actresses Parvathy ma'am and Malavika ma'am. உண்மையாகவே ரெண்டு பேர் கேரக்டருமே வேறு வேறு டைமென்ஷனில் வேறு வேறு மாதிரி hard work and it require lot of energy and strength to carry that. Physically Malavika exhausted herself. Emotionally I think Parvathy ma'am has exhausted her. ஒரு சீனு விக்ரம் சாருக்கும் அவங்களுக்கும் இருக்கும். அது வந்து சினிமான்னு சொன்னால் நம்பவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு கனெக்டடாக இருந்தேன். ஃபஸ்ட் டைம் ரஞ்சித் பிரதர் வந்து இந்த படத்தை கா நான் பார்க்குறதுக்கு ஒரு ஷோ ஏற்பாடு பண்ணியிருந்தார். ஸோ நான் பார்த்துட்டு எனக்கு உண்மையாகவே டியர்ஸ் வந்துருச்சு. என்னென்னா இந்த மாதிரி ஒரு படத்தில் நானும் அசோசியேட் ஆகியிருக்கேன், நானும் I was part of இட்டுங்கிறது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரஞ்சித் பிரதருக்கு இந்த நேரத்தில் thanks. அப்புறம் இந்த டேட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து எங்களுக்கு மறக்க முடியாத நாள். ஏன்னா அட்டகத்தி வந்து கரெக்டாக பன்னெண்டு வருஷம் முன்னாடி இதே டேட்டில் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். இது டேட்டு எங்களுக்கு பல டேட்டு சேஞ்ச் ஆகி பல டேட்டு கன்சிடர் பண்ணி அந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துன்னு வந்தோடனே ரஞ்சித் பிரதருக்கு அடித்தேன். ரொம்ப ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு வைபாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ முதல் நாள் எல்லாமே பெரிய screens, Albert main screen, Abirami main screen, Sangam main screen, எல்லாம் உதயம் மெயின் ஸ்க்ரீன் எல்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது. நாங்கள் அட்டகத்தியில் நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த பெரிய ஸ்க்ரீன்ஸ் ஃபுல்லாகிடுச்சுன்னா எங்களுக்கு சக்ஸஸ்ன்னு நினச்சோம். ஃபஸ்ட் டே இன்னும் ஞாபகம் இருக்குது, ரஞ்சித் பிரதரும் நானும் சங்கமில் கீழே நின்று எங்களுக்கு சீட்டு இருந்துச்சு, இருந்தாலும் உட்கார்ற அளவுக்கு பேஷன்ஸ் இல்லை, பயத்தில் நின்றுட்டே படம் பார்த்தோம். மூணு மணி நேரம் நின்றுட்டே அதை ரசித்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணது நேற்று நடந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி பன்னெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணி இன்றைக்கி இவ்வளோ நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் மூலியமாக இவ்வளோ பேரை சப்போர்ட் பண்ணுறாரு, இவ்வளோ மியூசி மியூசிக் மியூசிக்கை மியூசிஷியன்ஸை சப்போர்ட் பண்ணுறாரு, இவ்வளோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட்டை சப்போர்ட் பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ரஞ்சித் பிரதரை நினச்சா. திரும்பவும் அவருடைய சமுதாய சிந்தனையும் சினிமா மேலே இருக்கிற அவரோட லவ்வும் இன்னும் பெரிய பெரிய கிரியேஷனை அவர் இந்த சினிமாவுக்கு கொடுக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். விக்ரம் அண்ணா, அண்ணாவோட ட்ராவல் வந்து ரொம்ப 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 கஷ்டமான ட்ராவல். ஆனால் எந்த இடத்துலையும் அவர் வந்து நான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு மென்ஷன் பண்ணது கிடையாது. எந்த இடத்துலையும் சினிமா வந்து டஃப்பான ஒரு விஷயங்கிற மாதிரி காட்டிக்கவே மாட்டார். அதில் ஒரு டைலாக் வரும் அண்ணாக்கு, இந்த வேலையை செய்யறதுக்கு வந்து வேறு ஆள் கிடையாதுன்னு ஒரு டைலாக் இருக்கும். ஸோ அண்ணா ட்ரெய்லரில் ஆக்சுவலாக இந்த படத்தில் எல்லாரோட ரோல்ஸுமே எஸ்பெஷலி விக்ரம் அண்ணா ரோலை பண்ணுறதுக்கு இங்கே வேறு ஆளே கிடையாது. அவர் அவரோட நான் ஹைதராபாத்தில் மும்பையில் வந்து நான் ஜென்ரலாக சினிமா இண்டஸ்ட்ரியில் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய டைரக்டர்ஸு டெக்னீஷியன்ஸ் கூட நான் இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நிற்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு. அடுத்த விஷயம் ரெண்டாவது, நடிப்புங்கிறது ரெண்டாவது. அவரோட நடிப்பு நம்ம நல்லா நடிப்பார்னு நான் சொன்னேன்னா என்னை பார்த்து எல்லாம் சிரிப்பாங்க. ஏன்னா அவருக்கு நடிக்க வரும்னு சொல்கிறதுக்கு இங்கே யாரும் ஆள் கிடையாது. அண்ணனுடைய உழைப்புக்கு, அண்ணனுடைய ஹார்ட் ஒர்க்கு, அவரோட ட்ராவலுக்கு ஆண்டவன் இன்னும் மிக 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 பெரிய இடத்துல அண்ணனை வைப்பாங்க. இன்னும் மிக சிறந்த படைப்புகள், இன்னும் அருமையான படைப்புகளை அண்ணங்கிட்ட இருந்து ஒரு ரசிகனாக, தமிழ் ரசிகனாக நான் எதிர்பார்க்குறேன். வேர்ல்டு சினிமா லெவலுக்கு அண்ணா அடுத்த லெவலுக்கு நான் படம் பண்ணணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரஞ்சித் பிரதருக்கு, அண்ணாக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.